அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் பதினாறாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வந்து பெண்களை பத்தி இழிவா பேசியிருந்தாரு. அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, பெண்கள் வந்து திருமணத்திற்காகவும் வீட்டு வேலை பார்த்துக்கிறதுக்காகவும் தான் பெண்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அவர் பேச்சு வந்து வன்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், பெண்கள் வந்து அதுக்காக மட்டும் இல்ல, வீட்டை மட்டும் இல்ல, நாட்டையும் ஆள முடியும்னு நான் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற பெண் பெண் பெண்கள் எல்லாம், இரும்பு பெண்கள் எல்லாம் நம்மளுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. வேலு நாச்சியார் இருக்கிறாங்க, ராணி லட்சுமிபாய், அதுல இருந்து தொடங்கி இப்போ வரைக்கும் பெண்கள் எல்லா துறையிலும் எல்லா இடத்துலயும் சாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. எப்படி வந்து அவங்க வந்து பெண்களை வந்து இப்படி பேசலாம்? ஏன் அவங்க கட்சியில் இருக்கிற பெண்கள் கூட ஆஹ் இப்ப இதை பார்த்துட்டே இருப்பாங்க, ஆனா அதை வந்து கேள்வி கேட்கல. ஏன் நிறைய பெண்கள் நம்ம நாட்டிலேயே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஆனா கேள்வி கேட்க முடியாத இடத்துல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சார்பாகவும் நாங்க கேள்வி கேட்கிறோம். இந்த அன்னையர் முன்னணி சார்பாக கேள்வி கேட்கிறோம். இனிமேல் வந்து பெண்களை இப்படி இழிவாக பேசினாலோ, பெண்களுக்கு எதிராக ஏதாவது பேசினாலோ, நாங்க வந்து அன்னையர் முன்னணி சார்பாக நாங்க